ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது மங்கையராய்ப் பிறப்பதற்கே. ஸோ ஏற்கனவே இதில் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து சில பேர் பிடிக்கலன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், shortcut டை வந்து புதுசாக போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ சின்ன பிள்ளை ஃபஸ்ட் நம்ம சின்ன பிள்ளை பார்ப்போம். ஸோ சின்ன பிள்ளை என்ன shortcut டுன்னா, இப்போ சின்ன பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட எதை கொடுத்தாலும் அதை என்ன பண்ணிடுவாங்க, அவங்க கலைச்சி போட்டுருவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அது கலையாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நம்ம கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ சின்ன பிள்ளைங்கிற பேருக்கு ஆப்போசிட்னா பெரிய பிள்ளைன்னா ரொம்ப வயசானவங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சின்ன பிள்ளைன்னா நமக்கு அந்த வயசானவங்க என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் ஞாபகம் வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் shortcut டு தேவைப்படும். ஸோ சின்ன பிள்ளை வந்து ஒரு குழு ஆரம்பிச்சிருப்பாங்க, அதுக்கு பேர் வந்து களஞ்சியம். ஸோ சின்ன பசங்களை எதை கொடுத்தாலும் கலைச்சிடுவாங்க, அது களஞ்சியம். அதை வந்து நம்ம வாட்ச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாஜ்பாய் கையால் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, பெண் ஆற்றல் விருது வந்து வாங்கியிருப்பாங்க. அதை வந்து ஸ்திரீ சக்தி புரஸ்கார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸ்திரீனா பெண்ணு, சக்தினா ஆற்றல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் சின்ன பிள்ளை அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரணும், வயசானவங்க, அது வந்து ஔவை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஔவை விருதையும் வாங்கியிருக்காங்க. அப்புறம் பொதிகை விருதையும் வாங்கியிருக்காங்க. இப்போ சின்ன குழந்தைங்க வந்து தவறு பண்ணி மாட்டிட்டா என்ன பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைங்க வந்து திரு திருன்னு முழிப்பாங்க. இப்போ தாமரை திரு விருதையும் பெற்றிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் shortcut டு. சின்ன பிள்ளைங்கன்னா ஞாபகம் வர்றது களஞ்சியம் அப்படிங்கிறது ஞாபகம் வரணும். வாஜ்பாய்கிட்ட வந்து பெண் ஆற்றல் விருது வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஔவையார் ஞாபகம் வரணும், ஔவை விருது. அப்புறம் பொதிகை விருதையும் வாங்கியிருக்காங்க. திரு திருன்னு முழிப்பாங்கங்கிறது தாமரை திரு விருதையும் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ஃபஸ்ட்டு shortcut டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டாவது யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா இசை பேரரசி. ஓகேங்களா? என்று நேரு பெருமகனாரால் பாராட்டப்பட்டவங்க வந்து அழைக்கப்பட்டவங்க வந்து எம்எஸ் சுப்புலட்சுமி. இந்த எம்எஸ்ஸுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை சண்முகவடிவு தான் எம், மதுரை சண்முகவடிவு. இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் முக்கியமானதை மட்டும் நான் சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, 1954 தாமரை அணி விருது வந்து வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ என்ன நடக்கும், இது என்ன shortcut அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் சண்முகவடிவுக்கு பதிலாக நான் என்ன ஞாபகம் வச்சுக்கிறேன், எம்எஸ் தோனி ஞாபகம் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? தோனி. தோனி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோனினா இந்த கிரிக்கெட்னாலே ஒரு நாள் போட்டி இருக்கும், டெஸ்ட்டு போட்டி இருக்கும். டெஸ்ட்டு போட்டி எத்தனை நாள் நடக்கும்னா 5 நாள் நடக்கும். 5 4க்கு பதிலாக நான் 4 இப்படி போட்டுக்கிறேன். அப்போ 5 நாள் டெஸ்ட் போட்டி நடக்கும். அப்போ 5 நாளுங்கிறது 1954. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளை கலரை வந்து அணிந்து ஆடுவாங்க. ப்ளூ கலர் ஜெர்சி இருக்காது, ஒயிட் கலரில் ஜெர்சி வந்து இருக்கும். அந்த வெள்ளை கலர் ட்ரெஸ் 5 நாள் ஆடுவாங்க. அப்போ என்ன அணிந்து ஆடுவாங்கன்னா வெள்ளை கலர் ஜெர்சி வந்து அணிந்து ஆடுவாங்க. அந்த அணிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அப்போ வந்து என்னை தொட்டு தடவி பார்த்த ஹெலன் கெல்லரை என்னால் மறக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இந்த ஹெலன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 1963 இங்கிலாந்திலும் 1964 ஐநாவையிலும் பாடியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இப்போ டோனினாலே எல்லா கண்ட்ரிலையும் விளையாடிருப்பார். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கிலாந்து எடுத்துங்களேன். இங்கிலாந்து அப்படின்னா இங்கே தமிழில் எழுதிங்கன்னா இங்கி லாந்து அப்படின்னு பிரிக்கலாம். மொத்தம் 6 எழுத்து இங்கிலாந்து. ஓகேங்களா? அது என்ன பண்ணலாம், 3 3 தனித்தனியாக பிரிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ 6 3னா இங்கிலாந்து, அதை பாதி வந்து 3ஆக பிரிக்கலாம், இங்கிலாந்துன்னு பிரிக்கலாம். அப்போ 63ல் இங்கிலாந்துலேயும் அதே மாதிரி இப்போ டோனி வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே இறங்குனா 6 6 அடிப்பார். அதுக்கு என்ன சார்ஜ், யார்ரா சார்ஜுன்னு கேட்டால் நான் தான் வந்து சார்ஜ் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஐயாவில் பார்த்த சார்ஜ் நான் இருக்கிறேன், ஐயாவில் பார்த்த சார்ஜி நான் இருக்கேன், ஐ நான் 2 6 தொடர்ந்து அடித்தது யார்ரா பார்த்தான்னா ஐ நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். ஓகேங்களா? அதான் shortcut. அதுக்கப்புறம் அதுக்குன்னு அவ்வளோதான். அதே ஆண்டில் என்ன பண்ணியிருக்காங்க, ஆற்றுல தண்ணி ஓடுற மாதிரி, ஆற்றுல தண்ணி ஓடுற மாதிரி இந்த சுப்பிரபாதம் வந்து வெங்கடேச சுப்பிரபாதம் திருப்பதியில் ஒலிக்க தொடங்கியது. ஆற்றுல தண்ணி ஓடுற மாதிரி. அப்போ அந்த 6 6ங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. 6 ஆறு எப்படி ஒரு இடத்துல தொடங்கி எல்லா இடத்துலையும் போகுதோ அது மாதிரி மக்களுடைய காதுகளில் அந்த ஆறில் ஓடுற தண்ணி ஓடுற மாதிரி பாயுது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். 1974 பார்த்திங்க அப்படின்னா நோபல் பரிசுக்கு இணையான மகசேசே விருது வந்து கிடைத்தது அப்படிங்கிறாங்க. MS Subbulakshmi, MS Dhoni ஞாபகம் வச்சுக்கோங்க. MS தோனியுடைய அந்த ஜெர்சி நம்பர் எல்லாருக்கும் தெரியும், 7ன்னு பின்னாடி போட்டிருக்கோம். ஓகேங்களா? அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் விளையாடும்போது போர் அடிக்காது. இங்கே போர் அடிக்காததுக்கு பதிலாக 4 போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அப்படின்னா நோ பாலுக்கே என்ன பண்ணுறாரு, ஜெர்சி வந்து 7ஆம் நம்பரு டோனி இது, அவர் வந்து 4 அடிக்கிறார், 4 ஓட்டங்கள் எடுக்கிறார், 4. எந்த பால் அப்படின்னா நோ பால்லே 4 அடிப்பார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க.
அது யார் சொன்னான்னா எனக்கு என் மக சொன்னா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மகசே மகசேசேங்கிறது சேன்னா சொல்கிறது, அப்போ அந்த மகசேசே அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தகவலை எனக்கு மகள் சொன்னா. டோனியோட நம்பர் 7, அவர் 4 அடிப்பார். எந்த பாலுக்குன்னா நோ பாலுக்கே போட்டிருப்பார். நோ பால்னால் நோபல் பரிசுக்கு இணையான அந்த இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிக உயரிய விருதான இந்திய மாமணி விருது வந்து அளித்து என்னை சிறப்பித்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மற்ற தகவல் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒரு டைம் படித்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ நான் என்னென்ன shortcut சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 1954 வந்து இவர் வந்து தாமரை அணி விருது வாங்கியிருப்பார். அப்போ என்ன shortcut அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் மேட்ச் வந்து 5 நாள் நடக்கும். ஓகேங்களா? அதில் எம்எஸ் தோனி வந்து விளையாடுவார். எம்எஸ்ங்கிறது நம்ம மதுரை சண்முகவடிவு சுப்புலட்சுமி ஞாபகம் வச்சுக்கோங்க எம்எஸ்னால். அப்போ வந்து வெள்ளை கலர் ட்ரெஸ் அணிந்து ஆடுவாங்க. அந்த அணிங்கிறத இங்கே ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா தாமரை திருவிருது இருக்குது, தாமரை அணி விருது இருக்குது. இங்கே அணிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று முடிஞ்சிருச்சு. அப்படியே ஒரு 20 கூட்டுங்க. 1974 இது தோனியோட நம்பர் 7, அவர் 4 அடிக்கிறாரு நோ பாலுக்கு. அப்போ நோபல் பரிசுக்கு இணையான மகசேசே விருது வந்து வாங்கியிருக்காரு. அப்போ இந்த தகவல் சொன்னது மக அப்படின்ற மாதிரி சொன்னேன். நோ பாலுக்கு 4 அடிப்பார் டோனின்ற மாதிரி. அப்புறம் இந்திய மாமணி விருது வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் 1963 இங்கிலாந்துலேயும் அதே மாதிரி இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், இங்கிலாந்துங்கிறது 6 எழுத்து, அதில் பாதி வந்து 3 எழுத்து அப்படின்னு பாதி பாதியாக பிரிக்கலாம். அப்புறம் 1966 ஆறுல ஓடுற மாதிரி வெங்கடேச பிரபாதம் வந்து ஒரு பாடியிருக்காங்க. ஐநாவிலையும் பாடியிருக்காங்க 66. ஓகேங்களா? அப்போ 2 6 அடித்ததை யார்ரா பார்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1966 ஐயால் பார்த்த சாச்சி நான் இருக்குன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது வந்து தாமரை செவ்வணி விருது பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பால சரஸ்வதி. இவங்க வந்து ஒரு டான்ஸர்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? என்ன shortcut, இப்போ இந்த இந்த மாதிரி இந்த பரதநாட்டியம் ஆடுறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்று அந்த எல்லோ கலர் மாதிரி இருக்குன்னா அந்த டார்க்காக சிவப்பாக இருக்கிற ட்ரெஸ் அணிஞ்சு ஆடுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சிவப்பாக இருக்கிற ட்ரெஸ் அணிந்து ஆடுவாங்க. அப்போ செவ்வணி விருது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதுக்கு தான் அந்த shortcut செவ்வணி விருது இங்கே இருக்கும், தாமரை செவ்வணி விருது. ஸோ தோனினா தாமரை அணி. ஓகேங்களா? அந்த ஜெர்சியில் தாமரை ஸ்டில்லு போட்டிருக்க மாதிரி அதை அணிந்து ஆடுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கேயும் தாமரைன்னு வருது, அதுமாதிரி அணி வருது. அதனால் தாமரை செவ்வணிங்கிறது இந்த பரதநாட்டியம் அணிந்திருக்கிற அந்த சிவப்பான ட்ரெஸ்ஸை ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து இதில் வந்து ஒரு காசி கல்கத்தாவிலும் காசியில் நடந்த அனைத்திந்திய இசை மாநாட்டிலும் சென்னையில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கண்காட்சியிலும் நம் நாட்டு பண்ணாகிய ஜனகணமன பாடலுக்கு மீப்பொருளோடு ஆடினேன் அப்படிங்கிறாங்க. நாட்டு பண்ணுக்கு நடனம் ஆடியது இதுவே முதலும் இறுதியுமாகும். நாட்டு பண்ணுக்கு ஆடியிருக்காங்க ஜனகணமனுக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த காசி படம் இருக்கு இல்லையா, யார் விக்ரம் நடிச்சிருப்பார். அது வந்து அந்த பாலா படம் மாதிரியே இருக்கும் பார்த்துக்கோங்க. காசி வந்து அந்த படத்தில் வந்து ஒவ்வொரு காட்சியும் இந்த கல் நெஞ்சையும் கரைய வைக்கும். ஓகேங்களா? அது மாதிரி காசியில் வந்து பாடல்கள் இசை இருக்கு இல்லையா, அந்த இசை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப கல் மனசையும் கரைய வைக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அப்போ காசிங்கிறது காசியில் நடந்த அனைத்திந்திய கல்கத்தாவிலும் காசில் கல் நெஞ்சை கரையக்கூடியது கல்கத்தா. அதில் வந்து அந்த இசை இப்போ ஒவ்வொரு பாடலும் வந்து கல் நெஞ்சையும் கரைய வைக்கும். அப்போ நடந்த அனைத்து இசை மாநாட்டிலும் சென்னையில் நடந்த இந்திய ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். காசினா உங்க அந்த பாலா ஞாபகம் வரணும், பால சரஸ்வதி. அதே மாதிரி இப்போ இந்த பாலா வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து டைரக்டர் தான். அவர் படம் பார்த்திங்கன்னா காலையில் வந்து சூரியன் உதிக்கும் போதும் கிழக்கில் சூரியன் உதிக்கும் போது படம் ஸ்டார்ட் பண்ணுவார், டேக் எடுப்பார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மேற்கில் சூரியன் மறையும் போது டேக்கு முடிப்பார். அந்த டேக்குக்கு பதிலாக டோக்கியோ கிழக்கு மேற்கு சந்திப்பு நிகழ்வுகளில் இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்டு சிறப்பாக நடனம் ஆடினார். அதேமாதிரி ஐரோப்பா அமெரிக்காவில் ஆடிருக்காங்க. அவ்வளோதான். ஸோ இவங்கள பற்றி நம்ம ஒரு முக்கியமாக ஒரு தகவல் ஞாபகம் வச்சுக்கணும். தாமரை செவ்வணி விருது வாங்கியிருக்காங்க, முக்கியமானது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கல்கத்தாவிலும் காசியில் நடந்த அனைத்து இந்திய இசை மாநாட்டிலும் சென்னையில் நடந்த இந்திய தேசிய கண்காட்சியில் நாட்டுப்பண் நாயகி ஜனகணமனக்கு மெய்ப்பொருளோடு நடனம் ஆடியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ராஜம் கிருஷ்ணன், ஃபஸ்ட் எழுத்து வந்து ரா, இதில் உடைய கிருஷ்ணனில் முதல் லெட்டர் வந்து கி, அப்போ ராக்கின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ராக்கி வந்து பார்த்திங்கன்னா கேஜிஎஃப் அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜே கே அதில் வந்து வேருக்கு நீர் எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர். ஓகேங்களா? இப்போ வேருக்கு நீருக்கு தான் சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்காங்க. யார்? இந்த ராக்கி பாய், கேஜிஎஃப் ராக்கி பாய் அப்படி மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ராக்கி சாகித்ய அகாதமி வேருக்கு நீர். அதே மாதிரி அவர் அவங்க அந்த படத்தில் கேஜிஎஃப் படத்தில் வந்து அவங்க அம்மாட்ட ஒரு சபதம் போடுவாங்க. ஓகேங்களா? எல்லா தங்கத்தையும் உனக்கே தரேன் அப்படின்ட்டு. அப்போ அங்கே சபதம் பதிலாக இங்கே அந்த சபதம் மட்டும் ஞாபகம் வச்சுக்குவாங்க. அப்போ பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்னும் பாரதியின் வரலாற்று புதினம் அனைவராலும் பாராட்டப்பட்ட ஒன்று.
அதேமாதிரி தூத்துக்குடியில் பல மாதம் தங்கியிருந்து அங்கேயும் என்ன பண்ணியிருக்காங்க, தூத்துக்குடினாலே என்னது உப்பு தான். உப்பு என்ன பண்ணும், கரிக்கும். அப்போ கரிப்பு மணிகள் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே ராக்கி பாய் தான், ராஜம் கிருஷ்ணன். அதே மாதிரி இதில் நீலகிரி படுகிற இன மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறித்து நான் பதிவு செய்தது குறிஞ்சித்தேன். இப்போ நீலகிரின்னா அது ஒரு மலை பகுதி, ஓகேங்களா? அப்போ குறிஞ்சி நமக்கு தெரியும், குறிஞ்சி திணை அது வந்து மலையும் மலை சார்ந்த இடம். அப்போ இங்கே நீலகிரிங்கிறது மலையை குறிக்குது, குறிஞ்சிங்கிறது மலையை குறிக்கணும். அப்போ அந்த மலை சாரும்போது குறிஞ்சி தேன் அப்படின்ற ஞாபகம் வச்சுக்கலாம். கடலோர மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பேசுவதை அலைவாய்க்கரையில். அப்போ கடல் ஓரம்னால என்ன பண்ணும், கடல்னால இங்கே என்ன வரும், அலை வரும். அப்போ கடலோர மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பேசுவதை அலைவாய்க்கரையில். அடுத்து வேளாண் தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டப்படுவதை சுட்டிக்காட்டியே சேற்றில் மனிதர்கள் வேருக்கு நீர். வேளாண்மைனா முக்கியமாக என்ன வேணும், நீர் வேணும். அந்த சேற்றுல என்ன பண்ணணும், பயிர் நடும்போதெல்லாம் அந்த ஒரு சேற்று மாதிரி இருக்கும். அதில் என்ன பண்ணுவாங்க, வண்டியை விட்டு சரி சமம் பண்ணுவாங்க. அப்போ சேற்றில் மனிதர்கள் இறங்கி வேலை செஞ்சால் தான் நம்ம வேளாண்மை வந்து செழிக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களை போன்ற குழந்தைகளை தீப்பெட்டி தொழிலில் முடக்கி தீக்குச்சிகளை அந்த பெட்டியில் அடைப்பதை போன்ற குழந்தையின் உடலையும் மனதையும் நொறுக்கும் அவல உலகை கூட்டு குஞ்சுகள். இப்போ எப்படி ஒரு தீப்பெட்டி இருக்குன்னா அது என்ன பண்ணும், குச்சி அது மாதிரி இருக்கும், அந்த கூண்டுக்குள்ளே அடைச்ச மாதிரி. அப்போ தீப்பெட்டினாலே அந்த கூட்டு குஞ்சுகள், கூட்டுக்குள்ளே அடைஞ்ச குஞ்சுகள் மாதிரி என்ன பண்ண ஞாபகம் வச்சுக்கணும். அவ்வளோதான், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ராக்கி பாய் தான், ராக்கி பாய் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி பெண் குழந்தைகளான கொலைக்கான காரணங்களை ஆராய்ந்து எழுதியது மண்ணகத்து பூந்தொழிகள். இப்போ பெண்ணை கொலை பண்ண என்ன பண்ணுவாங்க, மண் அகம், மண்ணுக்குள்ளார தான் என்ன பண்ணுவாங்க, அந்த பூ போன்ற குழந்தைகளை புதைப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்ணை அகழ்ந்து உள்ளே வைப்பாங்க. அப்போ மண்ணகத்து பொன்னொழி. ஸோ அப்போ எந்தெந்த காரணத்துக்காக என்ன நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நீலகிரின்னா அந்த குறிஞ்சி தேன் வரும், நீலகிரின்னா மலையை குறிக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி கடலோர மீனவர்கள் வாழ்க்கைன்னா அலைவாய் கரைகள், ஏன்னா கடலில் தான் அலை இருக்கும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ராக்கி பாய் பார்த்தோம். ராக்கினா ரா ஃபார் ராஜம், கி ஃபார் கிருஷ்ணன். அடுத்து வந்து நம்ம கிருஷ்ணம்மாள் ஜெகநாதனை பற்றி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் இதுக்கு என்ன shortcut அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து வச்சுக்கிறது வந்து இந்த ஃபஸ்ட்டு மட்டும் இப்போ க்ரஷ் அப்படின்ற மாதிரி ஞாபகம். இங்கே கிருஷ் இந்த 3 எழுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கிருஷிக்கு பதிலாக நான் க்ரஷ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? இப்போ வந்து இதில் கற்பனை கதைகள் எழுதுவதற்காக இங்கே பார்த்தீங்கன்னா தாமரை திருவிருது. ஏற்கனவே ஒருத்தவங்க தாமரை திருவிருது வாங்கியிருப்பாங்க. ஏன்னா குழந்தைங்க திரு திரு சின்ன பிள்ளைங்க தப்பு பண்ணால் திரு திருன்னு முழிப்பாங்கன்னு சொன்னால் அப்புறம் சின்ன பிள்ளை வந்து வாங்கியிருப்பாங்க தாமரை திருவிருது. அது மாதிரி இங்கே வந்து இந்த க்ரஷ்ஷுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், ரோஜா தான் கொடுக்கணும். க்ரஷ்ஷுக்கு வந்து ரோஜா கொடுக்கும்போது ரோஜா தீர்ந்துருச்சுன்னா தாமரை கொடுங்க, திரு திருன்னு முழிக்காதீங்க. அப்போ தாமரை திரு. இது எதுக்கு க்ரஷ்? கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் ஒன்று முடிஞ்சிருச்சு. அப்போ தான் என்ன பண்ணும், வாழ்வு வந்து தன்னுடைய வாழ்க்கை வந்து என்ன பண்ணும், ஸ்வீட்டாக இருக்கும். அப்போ வாழ்க்கைங்கிறது வாழ்வுரிமை, ஸ்வீடன், ஓகேவா, ஸ்வீட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சப்போஸ் நீங்கள் தாமரை ரோஜா தாமரை எதுவுமே கொடுக்கலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, க்ரஷ் வந்து லந்து பண்ணுவாங்க. அதான் சுவிட்சர்லாந்தில் அந்த லந்து, லாந்துங்கிறது லந்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வாழ்க்கையில் அமைதி இருக்குமா? அமைதியாக இருக்காது. அப்போ காந்தி அமைதி விருது, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சுவிட்சர்லாந்து அந்த லந்துங்கிறது லந்து பண்ணால் அமைதி இருக்காது. அப்போ அமைதிங்கிற வார்த்தை வரணும். ஸ்வீடன் அப்படிங்கிறது வாழ்வதற்கான, ஸ்வீட்டாக வாழ்வதற்கான உரிமை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் தான் ஏதாச்சும் பூ கொடுத்தா தான் ஸ்வீட்டாக நம்ம வாழ முடியும் வாழ்க்கையை வந்து. அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த க்ரஷ்ஷை வந்து பார்த்திங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இதெல்லாம் வந்து இந்த சுதந்திரத்துக்கான முக்கியமான போராட்டங்கள். அந்த போராட்டத்தை விட இது என்ன பண்ணும், ரொம்ப கடினமான போராட்டம். க்ரஷ்ஷுக்கிட்ட வந்து போராடுறது வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க, சட்ட மறுப்பு மாதிரி மறுப்பு தெரிவிப்பாங்க. திடீர்னு என்ன பண்ணுவாங்க, எங்கேயாச்சும் ஓடிடுவாங்க, வெளியேறி ஓடிடுவாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து விடுதலைக்கு பின் கணவருடன் இணைந்து பூதான இயக்கத்தில் பணிபுரிந்தேன் அப்படிங்கிறாங்க. க்ரஷ்ஷுக்கு நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக டெய்லியும் ஒரு பூ வந்து தானம் பண்ணணும். தானம் பண்ணுற மாதிரி பூ கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ஓகேங்களா? இல்லைன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ பூ தானம் யாருக்கு, க்ரஷ்ஷுக்கு பண்ணுறோம், கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன், இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உழவுக்கு நில உரிமை இயக்கம், ஓகேங்களா? அது மாதிரி உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் தொடங்கி வேளாண்மை இல்லாத காலத்தில் உழுபவருக்கே வேறு பணிகள் மூலம் வருமானம் ஏற்பட செய்தேன் அப்படிங்கிறாங்க. உழுபவருக்கே தான் நில உரிமை, நிலம் வந்து உரிமையாகும். அது மாதிரி பூ வந்து நம்ம என்ன பண்ணணும், டெய்லியும் தானமாக வந்து க்ரஷ்ஷுக்கு கொடுத்தா தான் க்ரஷ் நமக்கு என்ன பண்ணும், உரிமையாகும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஸோ இதில் வந்து இப்போ பாருங்கள், நான் க்ரஷ் அப்படின்னா என்ன சொல்லுவேன்னா, ரோஜா கிடைக்கலன்னா திரு திருன்னு முழிக்காதீங்க, தாமரை கொடுத்துருங்க. தாமரை திருவிருது வாங்கியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து ஸ்வீடன் அரசினுடைய வாழ்முரிமை விருது வாங்கியிருக்காங்க. ஸோ இதை கொடுத்தா வாழ்க்கை ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்னா லந்து பண்ணுவாங்க. அப்போ ஃப்யூச்சரில் வந்து அமைதி இருக்காது, காந்தி அமைதி விருது முடிஞ்சிருச்சா. அதே மாதிரி வந்து பூ கணவரோடு இணைந்து பூதான இயக்கத்தில் வந்து பங்கு பெறுது. அப்போ க்ரஷுக்கு வந்து டெய்லியும் பூவை வந்து தானம் பண்ணணும். அப்போ அது மாதிரி வச்சுக்கோங்க. உழவோருக்கு நில உரிமை இயக்கம், அது மாதிரி பூ தானம் பண்ணால் தான் நமக்கு க்ரஷ் வந்து உரிமையாகும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து கம்பாரிசன் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து காந்தியடிகளுடனும் வினோபாவாவுடனும் பணியாற்றி இருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஏற்கனவே நம்ம சின்ன பிள்ளை என்ன பண்ணிட்டோம், பார்த்துட்டோம். இப்போ நம்ம எந்த விதமான கேள்வி கேட்டாலும் நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒரு 5 கேள்வி வந்து கேட்குறேன். ஓகேங்களா? தாமரை செவ்வணி விருது பெற்றவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ தாமரை செவ்வணி விருதுனா எப்படி ஞாபகம் வச்சுக்க சொன்னால், ஒரு டான்ஸர் வந்து சிகப்பாக இருக்கிற ட்ரெஸ் அணிந்து ஆடுறாங்கன்னு சொன்னேன்னா அதை வச்சு அதுக்கு ஆன்சரு சொல்லிடலாம், அவங்க யார் அதுன்னு. ஒரு படம் வந்து நான் shortcut ஆக சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது கொஷின் வந்து இப்போ வந்து MS Subbulakshmi வந்து ஐநா அவையில் வந்து பாடியிருப்பாங்க, அது எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? இதுக்கு டோனியை வச்சு ஒரு shortcut சொன்னேன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி பாஞ்சாலி சபதம்.